அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஸ்ரீ ராமானுஜர் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஸ்ரீபெரும்புதூரில் 1017ஆம் ஆண்டில் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதரித்தவர்தான் ஸ்ரீ ராமானுஜர். இவர் இந்து மதம் சமூகத்தை சீர்திருத்தம் செய்த வைணவ மகானாக கருதப்படுகிறார். இவர் ஆழ்வார்களில் பாசுரங்களை பெருமாள் கோவில்கள் இசையுடன் பாடிட வழிவகுத்தவர்தான் ராமானுஜர். இதனால் இவர் தமிழ் வேதமான திருவாய்மொழியின் செவிலித்தாய் என போற்றப்படுகிறார். ராமானுஜர் பன்மொழிகளை புலமை மிக்கவர். இவர் தமிழ் மறையை தமிழக்க செய்தவர். 1000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஜனநாயகம், சமத்துவம், சமதர்மம், ஜாதி மத பேதமின்மை ஆகிய கொள்கைகளை மக்களிடையே உபதேசித்து அதனை நடைமுறைப்படுத்தியும் காட்டியுள்ளார் ராமானுஜர். இவர் ஆன்மீகத்தோடு சமூக ஒற்றுமையும் வலியுறுத்திய சிறந்த சமூக ஆன்மீக சீர்திருத்தவாதியாக செயல்பட்டவர். ஆதி திராவிடர்களை திருக்குலத்தவர் என்று புகழ்ந்த ராமானுஜர். இவரை உடையவர் ஸ்ரீ பாஷ்யகாயகர், எம்பெருமானார், திருப்பாவை GR Yathirajamuni, இளைய பெருமாள் என பல பெயர்களால் ராமானுஜரை அழைக்கின்றனர். இவர் ஸ்ரீரங்கம் கோவிலின் நிர்வாக திட்டங்களை சீரமைத்து தொகுத்து வழங்கியுள்ளார். இந்து தத்துவ பிரிவுகளில் ஒன்றான வசிஷ்டாத்துவத்தை தத்துவத்தை தோற்றுவித்து அதை இந்திய முழுவதும் பரப்பினார் ராமானுஜர். ஏழை எளிய மக்களிடம் வைணவ பரவக காரணமாக இருந்தார். பரிபூர்ண பக்தியும் சரணாகதியுமே இறைவனை அடைவதற்கான எளிய வழி என்ற கூறிய மக்களை எளிய வழியில் நெறிமுறைப்படுத்தினார் ராமானுஜர். தமிழ்நாட்டில் ஸ்ரீ பெரும்புதூரில் சோமியாஜி தீட்சிதர் மற்றும் காந்திமதி அம்பாளுக்கு மகனாக பிறந்த ராமானுஜர். இவர் தனது தந்தையிடமிருந்து வீட்டிலேயே வேதங்களை கற்று வாழ்ந்தவர். சிறு வயதிலேயே வேதங்களில் உபநிடதம் இருக்கும் மிக நுணுக்கமாக தத்துவங்களை எளிதாக புரிந்து கொண்டவர்தான் ராமானுஜர். இவர் தனது 16வது வயதில் தஞ்சம்மாள் என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். திருமணமான சில மாதங்களில் தனது தந்தையை இழந்தார் ராமானுஜர். கல்வி கற்கும் ஆர்வத்தில் ஸ்ரீ பெரும்புதூரிலிருந்து காஞ்சிபுரத்திற்கு குடிபெயர்ந்தார் ராமானுஜர். இவர் காஞ்சிபுரத்தில் யாதவ பிரகாசர் என்கின்ற பண்டிதரின் சீடராக சேர்ந்தார். கல்வி, கேள்வி, ஞானங்கள் தேர்ச்சி பெற்றவரான யாதவ பிரகாசர் அளித்த சில அத்வை விஷயங்களில் ராமானுஜருக்கு உடன்பாடு ஏற்படவில்லை. இதனால் இவருக்கும் அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் கோபம் கொண்டு யாதவ பிரகாசர் ராமானுஜனை கங்கையில் தள்ளி ஜலாசமாதி செய்ய எண்ணி காசிக்கு சீடர்களுடன் பயணமானார். காசியை நெருங்கும் போது தனது தம்பி கோவிந்தனின் மூலம் குருவின் திட்டத்தை அறிந்து காசியிலிருந்து காஞ்சிக்கு தப்பினார் ராமானுஜர். காசியிலிருந்து காஞ்சிக்கு ஒரே நாள் இரவில் பெருமாளின் கருணையால் தப்பித்ததாக கூறப்படுகின்ற பின்னர் திரு கச்சி நம்பி என்பவருக்கு குருவாக ஏற்றார். திருக்கச்சி நம்பி வைணவ குலத்தை சேர்ந்தவர். அது தனது மனைவிக்கு பிடிக்கவில்லை என்பதை அவளது செயல்களின் மூலம் தெரிந்து கொண்ட ராமானுஜர் தனது பக்தி மார்க்கத்திற்கு மனித நேயத்திற்கும் உறுதுணையாக இவள் இருக்க மாட்டாள் என்று தெரிந்து கொண்ட ராமானுஜர் துறவரத்தை மேற்கொள்ள சமாஜனமானார். ஆளவந்தாரின் அழைப்பை ஏற்று அவரை பார்ப்பதற்கு பெரிய நம்பியுடன் காஞ்சியிலிருந்து புறப்பட்டு காடு மலை கடந்து ஸ்ரீரங்கத்திற்கு ஓடோடி வந்தார் ராமானுஜர். ஆனால் யமுனாச்சாரியாரின் உயிர் பிரித்த உடலையே அவரால் காண முடிந்தது. ஆனால் அவருடன் 3 விரல்கள் மட்டுமே மூடியிருந்தன. அதனை பார்த்த ராமானுஜர் யமுனாசாரியை மானசீக குருவாக ஏற்று 3 லட்சியங்களை நிறைவேற்றுவதாக கூறினார். வேதாந்த சூத்திரங்களை, வசிஷ்டாத்துவத்தை தத்துவ முறையில் விளக்கம் எழுதுவது, பாரசர முனிவரின் விஷ்ணு புராணத்தை உலகுக்கு எடுத்து கூறுவது, வசிஷ்டாத்துவத்தை உலகத்திற்கு எடுத்து சொல்லி அறியாமையால் மூழ்கி கிடக்கும் பக்தர்களுக்கு இறையருள் கிடைக்கச் செய்வது. இவ்வாறு ராமானுஜர் சொன்னதும் மூடியிருந்த யமுனாச்சாரியான் விரல்கள் ஒவ்வொன்றாக திறந்தன. பின்னர் பல நாட்களுக்கு ராமானுஜர் சென்று தனது வசிஷ்டாத்துவ தத்துவங்களை எடுத்துரைத்தார். பண்டிதர்களுடன் வாதம் செய்து வெற்றி பெற்றார். அவரது தத்துவங்களை ஏற்றுக்கொண்ட பல பண்டிதர்கள் அவர்களின் சீடராக ஆனார்கள். ஆளவந்தாரின் 5 சீடர்கள் ஒருவரான திருக்கோட்டியூர் நம்பி என்பவரிடம் நாராயண மந்திரத்தை ரகசியத்தை கற்க முயன்றார் ராமானுஜர். 17 முறைகள் முயன்று முடியாமல் 18வது முறையாக ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு சென்று நாராயண மந்திரத்தின் ரகசியத்தை தெரிந்து கொண்டார் ராமானுஜர். ஆனால் திருக்கோட்டியூர் நம்பி மந்திரத்தின் ரகசியத்தை எவருக்கும் வெளியிடக்கூடாது என்றும் அவ்வாறு வெளியிட்டால் உனக்கு நரகமே கிடைக்கும் என்று ராமானுஜனிடம் சத்தியம் வாங்கினார். ராமானுஜரும் சத்தியம் செய்துவிட்டு திருக்கோட்டியூர் கோவில் கோபுரத்தின் மீதேறி நின்றவாறு எல்லோருக்கும் கேட்கும்படி உரக்க நாராயண மந்திரத்தை கூறினார். குருவின் வார்த்தையை மீறி நரகத்திற்கு செல்வாய் என குரு கூறிய போதும் எல்லோரும் சொர்க்கம் செல்ல நான் ஒருவன் நரகம் செல்வது என்றால் அது என் பாக்கியம்தான் என கூறினார் ராமானுஜர். இந்த பதிலை கேட்டு திருக்கோட்டியூர் நம்பி இந்த எண்ணம் எனக்கு ஏன் ஏற்படவில்லை என்று வருந்தி அரங்கனின் கருணையுன் இவரின் கருணை மிஞ்சி விட்டது என கூறி எம்பெருமானார் என கூறி ராமானுஜனை கட்டி தழுவினார். ராமானுஜர் ஸ்ரீரங்கம் கோவிலின் நிர்வாகத்தை ஏற்று அதை முற்றிலும் சீர்படுத்தி அன்றாடம் நடக்க வேண்டி ஒழுங்கு முறைகள் உண்டாக்கினார். இதனால் அவருக்கு எதிர்ப்புகள் முளைத்து அவரை கொல்லும் முயற்சி கூட நிகழ்ந்தன என்பர். தற்போது வைணவ கோவில்கள் நடைபெறும் பழக்க வழக்கங்கள், வழிபாட்டு முறைகள் ஆகியவற்றை வகுத்தவரும் ராமானுஜரே ஆவார். ஸ்ரீரங்கம் கோவில் நிர்வாகம், வைஷ்ணவ மட நிர்வாகம் இரண்டையும் திறம்பட நடத்தினார் ராமானுஜர். ஸ்ரீரங்கம் கோவிலில் உடைமைகளை சிறப்பாக மீட்டெடுத்து நிர்வாகம் செய்தமையால் திருவங்கம் ராமானுஜனை உடையார் என அழைத்தார்கள். ஸ்ரீரத்தில் உள்ள தலைமை மடத்திற்கு மடாதிபதி வரவேற்று விதி முறைகளையும் நெறிப்படுத்தினார் ராமானுஜர். ஸ்ரீரங்கத்தை விட்டு செல்ல வேண்டிய சூழல் ராமானுஜருக்கு ஏற்பட்ட போது ஸ்ரீரங்கத்திலிருந்து நீலகிரி காட்டுக்கு சென்றடைந்த ராமானுஜர் அங்கிருந்த நல்லான் சக்கரவர்த்தி என்பவர் அங்குள்ள எல்லா தரப்பு மக்களுக்கும் வைணவ மதத்தை கற்றுத் தருவதை பார்த்து மெய்சிலிர்த்தார் ராமானுஜர். பின்னர் அங்கிருந்து கர்நாடக மாநிலம் செல்லும் வழியில் தொண்டனூர் என்னும் ஊரில் ஏரி ஒன்றை அமைத்தார் ராமானுஜர். அங்கிருந்து மேற்கொள்கோட்டை சென்று 12 ஆண்டுகள் தங்கினார். ராமானுஜர் அவ்வூரில் இருந்து அத்தவைவாதிகளை வாதில் வென்று வைணவராக்கினார் ராமானுஜர். அவ்வூரில் இருந்த தாழ்ந்த குலத்தை சார்ந்தோர் திருக்குலத்தோர் என்று அழைத்து அவர்களுக்கு பூணூல் அணிவித்து வைணவராக்கினார் ராமானுஜர். பின்னர் தனது சக்தி அனைத்தையும் ஸ்ரீ பெரும்புதூரில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விக்கிரகத்தில் புகுத்திவிட்டு திவ்ய மந்திரத்தை உச்சரித்தபடியே வைகுண்டம் சேர்ந்தார் ராமானுஜர். இப்போது ராமானுஜரின் திருவுடல் ஸ்ரீரங்கம் கோவிலிலேயே அப்படியே உள்ளது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.